Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என்னை உன் அப்பாவாக நினைத்தால் உடனே கேள் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில், நல்லதொரு விடியலில் உனக்காக உன் சாயப்பா உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேள். கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். பிறகு நீ கஷ்டப்பட்ட காலமெல்லாம் முடிந்து நல்ல யோகத்தில் வாழப்போகிறாய் என்பது நிதர்சனமான உண்மை. நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு வாழ்க்கை எப்போதும் கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். அதற்கு நான் என்ன சொல்கிறேன் என்றால், நீ எந்த ஒரு குழப்பத்தையும் உன் மனதில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் என்றுதான் உன்னிடத்தில் சொல்கிறேன். மனதை தெளிவாக வைத்துக்கொள். குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வர வேண்டும். உன் குப்பைகளை, மனதில் இருக்கும் குப்பைகளை தூக்கி எறிந்துவிடு. நீ எந்த சூழலில் இருந்தாலும் உன்னை நான் வெளியே கொண்டு வந்து விடுவேன் என்பது உண்மை. உன் கஷ்டத்திற்கு நானே பெரும் பொறுப்பு. உன்னை நான் திருப்திப்படுத்தி விடுவேன் கூடிய விரைவில். நிச்சயம் அனைத்தும் சரியாகிவிடும். ஏன் ஒரு மணி நேரத்தில் சரியாகிவிடும். என்னை நம்பி இருக்கும் உனக்கு எந்த கவலையும் இருக்கக்கூடாது. உன் கூடவே நான் இருக்கிறேன். எந்த கடவுளை வேண்டுமானாலும் வணங்கிக்கொள். ஆனால் கடவுளை உனது சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ கடவுளை மட்டுமே நம்ப வேண்டும். ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டுமே நடக்கும். ஒன்று, அவரே உங்களை காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பார். உனக்கு நான் கூறியது அனைத்தும் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். உனக்கு கஷ்டங்கள் வரும்பொழுது அதை எப்படி எதிர்கொள்வது என்றுதான் உனக்கு பலமுறை உனக்கு சொல்லியிருக்கிறேன். அதை நீ அனுபவபூர்வமாக பல இடத்தில் நீ அதை உபயோகித்திருக்கிறாய். பல இடத்தில் இருந்து நீ தப்பித்து சாயப்பா என்னை காப்பாற்றி விட்டீர்கள் என்று என்னை மனமாற வழிபட்டிருக்கிறாய். நீ தைரியமாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன். எந்த ஒரு கவலையும் வேண்டாம். நான் உனக்கு கொடுத்த கவலையை நானே சரி செய்து விடுவேன். எதிர்மறை எண்ணங்களை கைவிட்டு விடு. புது மனிதனாக வாழ்வின் புது பாதையில் ஆரம்பத்தில் செல்லப் போகிறாய். அதற்கு நீ சந்தோஷமாகத்தான் வாழ்வாய். அந்த பாதையில் பல பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம். எப்படி பாதை என்றால் மேடு பள்ளங்கள் வருவது போல இன்பங்கள் துன்பங்கள் வரத்தான் செய்யும். பல இடையூறுகள் வரத்தான் செய்யும், சிரமங்கள் வரத்தான் செய்யும்.
அவை எல்லாவற்றையும் உடனே பார்த்து பயந்து விடக்கூடாது. அதை எப்படி சமாளிப்பது என்று சற்று நிதானமாக யோசனை செய்து, அப்படி உனக்கு யோசனை செய்ய வரவில்லை என்றால் ஓம் சாயி சாயி என்ற அந்த நாமத்தை என்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருந்தால், உன் மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தால், அந்த தருணத்தில் உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி அதிலிருந்து வெளியே வர வேண்டும், எப்படி பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும் என்பதை உனக்கு மனதில் நான் நேர்மறை எண்ணங்களோடு பல தெளிவான சிந்தனைகளை உன் மனதில் உருவாக்கி விடுவேன். புரிகிறதா? அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு எல்லாமே நல்ல நேரமாகத்தான் இருக்கும். சில நேரங்களில் உன் மனம் எப்பொழுதுமே ஓய்வில்லாமல் யோசித்து கொண்டேதானே இருக்கிறது. எதற்காக இவ்வளவு சுமைகளையும் சிந்தனைகளையும் உன் தலையில் ஏற்றிக்கொள்கிறாய்? பல பிரச்சனைகளையும் சிந்தனைகளையும் தலையில் ஏற்றிக்கொண்டு பிறகு சாயி என்னை காப்பாற்றுங்கள் என்று புலம்புகிறாய். மற்றவர்கள் செய்யும் தவறும் துரோகமும் ஏன் என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை? அவர்கள் ஏன் என்னை குற்றவாளியாக பார்க்கிறார்கள்? அவர்களுக்கு உண்மைகள் தெரியவில்லையா என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். கவலைப்படாதே என் செல்லமே, உண்மைகள் எப்போதுமே மெதுவாகத்தான் வெளிவரும். உண்மைகள் உடனே வெளியே வராது, கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வரும். ஆனால் பொய் உடனே வெளியே வந்துவிடும். நீ செய்கின்ற தவறுகள் உடனே வெளியே வந்துவிட்டு உன்னை சுட்டி கை நீட்டி சுட்டி காமித்து நீ செய்த தவறை சொல்வதற்கு 1000 பேர் சுற்றி நிற்பார்கள். ஆனால் நீ செய்யும் நன்மைகளையோ நல்லதையோ சொல்வதற்கு ஆட்களே இருக்க மாட்டார்கள். அதனாலடா இந்த உலகம் என்று நீ நினைக்கலாம். சில உண்மைகளை வார்த்தைகளில் கூறி புரிய வைத்து விடலாம். ஆனால் சில உண்மைகளையோ அனுபவம்தான் கற்றுத்தரும். உண்மைகளை நெடுங்காலம் மறைக்க முடியாது. நீ எப்போது மற்றவர்களுக்காக யோசனை செய்து கொண்டே இரு, உதவி செய்து கொண்டே இரு, அவர்களுக்காக வருந்து, அவர்களுக்காக பிரார்த்தனை செய், தவறே இல்லை. ஆனால் மற்றவர்களுக்காக வாழாதே. உன் வாழ்க்கையை மட்டும் யோசி, நேசி. ஏனென்றால் உன் வாழ்க்கையை நீதானே வாழ முடியும், உன்னால் தானே வாழ முடியும். செய்த வினைகளுக்கான கர்மங்களை இறைவன் பார்த்து கொள்வார். நீ கடமையை மட்டும் தவறாமல் செய்து கொண்டு வா. ஒரு கல் அழகான செதுக்களால் தான் அழகிய வடிவமாகிறது. அதே போலத்தான் நீயும் அழகிய வடிவம் கிடைக்க உளியின் வலியை தாங்கும் உன் கஷ்டம் நிறைவாகி அழகாகி விடுகிறதல்லவா கடைசியில். ஆகவே உனக்கு ஏற்படும் விஷயங்களை அவமானமாக கருதாதே. இதை நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். உன் மனதம்தான் கபடமே இல்லையே. யார் உன்னை ஏமாற்றுகிறார்களோ அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து தள்ளி வை.
அவர்களை வெறுத்து ஒதுக்கி கொண்டு நீ பொறுத்து கொண்டு தள்ளி நின்று விட்டால் உனக்கு நன்மைதான் கிடைக்கும். ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி செய்த அவர்களுக்கு உன் சாயப்பா நான் நல்லதொரு பாடம் புகட்டி விடுவேன். நீ அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டாம். உனக்கான மிகப்பெரிய சொத்து உன் நிம்மதிதானே. அதை உன்னை மதிக்காதவர்களுக்காக ஏன் செலவிடப் போகிறாயா? கடந்த காலத்தை மறந்துவிடு, எதிர்காலத்தை என் கையில் கொடுத்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். ஆகவே உன் மனதளவில் உள்ள பாதிப்புத்தான் உன் எண்ணங்களாக வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடத்தில் பதில் இருக்கிறது. கவலைப்படாதே. தன்னம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் போராடு. அதை விட்டுவிட்டு பயந்து ஓடி ஒளியக்கூடாது. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கெல்லாம் முடிவே இல்லை. இதையெல்லாமே நீ தாண்டித்தான் வர வேண்டும். தாண்டி வந்தால்தானே நீ தேடி வந்த அற்புதங்களை அனைத்தும் உனக்கு கைகளில் கிடைக்கும். அப்போதுதான், அன்றுதான் நீ என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நீ அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து விட்டாய் என்றால் நிச்சயமாக நீ நல்லதொரு நிலையை நெருங்கி வந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சாயப்பா உன்னை கைவிடுவேனா? நிச்சயமாக இல்லை. இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். உன்னை தேடி உன் சாயப்பா நான் வரப்போகிறேன் நிச்சயமாக. இது உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.